இப்போ நாம வந்து தீவிரமா நம்ம இந்த ஆராய்ச்சி பண்ணி உலகத்துக்கு நம்ம வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
சாதாரண மருந்து உலகம் இது ஏற்றுக்கொள்ளாது. மருந்து உலகம் என்பது வேறு, சுத்த உலகம் என்பது வேறு. சுத்த உலகம் என்பது வேறு. மருந்து உலகம் என்பது புறத்தை நண்பு, அகத்தை நம்பாது. இப்போ நாம் வந்து உள் சுத்தம், உள் சுத்தம், உள் தூய்மை என்னன்னு உள் சுத்தம் பண்ணினால் நோய் நல்லாகும், நோய் நல்லாகிவிடும் அப்படிங்கிறது நம்மளுடைய இயற்கை முறை. ஆனால் எதுவுமே தெரியாம மருந்தினாலே நோய் குணமாக்கலாங்கிறதா வந்து மருந்தினுடைய கொள்கை. இன்னைக்கும் மருந்தை பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. இந்த வருஷம் நோபல் பரிசு எது கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, எதிர்ப்பாற்றலை வளர்த்துக் கொள்வதற்கு. அதாவது யாருக்காவது தானம் பண்றோம், ஒரு உறுப்பு தானம் பண்றோம், அது வந்து உறுப்பு தானம் பண்றாங்க இல்லையா?
சரி.
குறிப்பாக இந்த சிறுநீரக தானம் சொல்லுவாங்க. சிறுநீரகம் அதை வந்து உடம்பு ஏத்துக்கவே ஏத்துக்காது. உடம்பு ஏத்துக்கவே ஏத்துக்கு மருந்து மாத்திரை கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கு போலியா என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு போலியா என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, செயற்கையாக எதிர்ப்பாற்றலைக்கான மருந்தை கண்டுபிடிச்சு அதில் செலுத்திடுறது. செலுத்திட்டோம்னா அது நான் தான், நான் தான், இல்லை நான் உண்மையானவன், நான் வேற ஆள் கிடையாதுன்னு பொய் சொல்ல வைக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவன் எப்படி இவன் குணப்படுத்துவான்? இவன் தான் தின்னுட்டு இருக்கிறனாச்சே. சாதாரண உணவு தின்னுட்டு இருக்கிறனால ரத்தமும் குடலும் கெட்டு போயிடும். ரத்தமும் குடலும் கெட்டு போனா அவனுக்கு எதிர்பார்த்தலே வராது.
சரிங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா மாற்று அறுவை சிகிச்சை பண்ணவங்க எத்தனையோ வகையான மாற்று உறுப்புகளை உள்ள வைக்கிறாங்க. அவன் ஏன் செத்து போறான்?
அது உடம்பு ஏத்துக்காதல்லங்க. அது வேற, இது வேறங்க. அப்புறம் குப்பை காடா கிடக்குதுங்க ஏற்கனவே. அடுத்த பொருள் தானங்க அடுத்த கிட்னி.
அப்ப இவை கரெக்டு, சரியா சொல்றீங்க, சரியா சொல்றீங்க, சரியா சரியா சொல்றீங்க. இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க
சரிங்க. ஒரு முள்ளு குத்துனாலே அது மாட்டேங்குதுங்க.
இதை புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரி சீல் புடிச்சு வெளியேத்துதுங்க. அடுத்த கிட்னி கொண்டு வந்து வச்சுக்குங்களா அது?
அப்ப இந்த யோக முறை
இப்ப எங்க ஊர்லயேவும்
ஆ
எங்க தாய் மாமன் 2 பேரு.
ம் ம்
2 பேரு வந்து ஒரு ஆளுக்கு வந்து அவங்க சின்ன சித்தியே வந்து இது குடுத்தாங்க.
ம்
டொனேட் பண்ணாங்க.
ம்
இன்னொருத்தருக்கு வேற மாரி.
ம்
அவங்களுக்கு டொனேட் பண்ணாங்க.
ம்
கொஞ்சம் வருஷந்தே 2 பேரும் இருந்தாங்க.
ம்.
2 பேரும் காலி.
சரி, அதுக்கு
சரி.
மாற்று அறுவை சிகிச்சை. இதே மாரி எங்க ஊர்லயே நெறைய பேரு இறந்துருக்காங்க. இப்ப கூட எங்க சித்தப்பா பேரனுக்கு, அவங்க அப்பாவே ஒரு கிட்னி குடுத்துருக்காரு. ஆனா வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பதான் ஒரு 6 மாசம், 1 வருஷம் வந்து ஆகும். ஏதோ அதான் நீங்க சொன்ன மாரி சாதாரண உணவோட சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன செய்றது தெரியல. அவங்க அப்பா அவங்க அப்பா ஒரு கிட்னியோட இருக்கிறதுல போயிட்டு இருக்காரு.
சரி, அது இருக்கட்டும்.
அந்த அப்பாவோட கிட்னியே எடுத்து மகனுக்கு குடுத்துருக்காங்க. வண்டி ஓடிட்டு இருக்கு. ம்.
சரி, இருக்குது. ரைட், அதெல்லாம் இருந்துட்டு போகட்டும். இப்போ நாம அறிவியல் பேசுவோம். ஆக இந்த வெள்ளைக்காரன் என்ன பண்றான்னா, இயற்கையை ஆராய்ச்சி பண்ணாம இன்னும் மனிதனை ஆராய்ச்சி பண்ணி இந்த வெள்ளெலிக்கு கொடுத்து பார்க்கறான்.
ம்.
நான் இப்பதான் கொஞ்ச நேரம் கூட பார்த்தேன். நான் என்னடா பண்றான்னு பார்த்தா திருப்பி அதே வெள்ளெலி, அதே வெள்ளெலி அதுல இருந்து உள்ள செலுத்துறான். எடுத்து அதை அது வந்து 3 பேர்த்துக்கு பரிசு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ஜப்பான்கார ஒருத்தன், அப்புறம் அமெரிக்காக்காரர் 2 பேர். இதெல்லாம் பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன பண்ணாலும் இந்த யோக முறை பரவாத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஆகாரத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் அடிப்படையே அங்கதான் இருக்கு. ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லாத பொழுது ஆரோக்கியம்னா எல்லாமே வந்துடும். இந்த ஆரோக்கியம்னா உடல், மனம், ஆன்மா மூணுமே. இதெல்லாம் அவனுக்கு தெரியாதனால இன்னைக்கு அவன் எலியை திருப்பி அதையே எலியை ஆராய்ச்சி பண்றான். ஆராய்ச்சி பண்ணி எலிகளுக்கு கொடுத்து பார்க்கறான். அடே, எலி என்பது வேறு, மனிதன் என்பது வேறு.
சரி.
எலி என்பது வேறு, மனிதன் என்பது வேறு. அதனுடைய மரபணுவே வேறு, மனிதன் மனது வேறு. ஒத்து போகும். ஆனால் நம்ம செயல்பாடு மனதை அடிப்படையாக கொண்டது. உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதன் மூலமாக நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். அது அவங்களுக்கு தெரியாது. சரி, நான் விஷயத்துக்கு வர்றேன். ஆகையினால இவங்க பண்ணிட்டே இருக்கட்டும். ஏன்னா அவங்க தோல்வி அடைய வேண்டும்ங்கிறது இயற்கை சட்டம்.
சரி.
யாரு?
என்னோட ஆராய்ச்சியில இந்த இப்ப மனிதர்களுக்கு காய்ச்சல் வருது இல்ல சார்.
ஆ. ம்.
இப்ப இந்த நாக்கெல்லாம் தடிமன் ஆக்கிறது இல்ல.
ம்.
இப்ப தடிமன் இப்ப அது என்ன இப்ப எனக்கு ஒரு யூகம் தான் கரெக்டா சொல்ல முடியல.
ம்.
நம்ம உடம்புல அந்த இப்படியே உற்பத்தி ஆகுதுல அந்த விஷம் வவுறுல போய் நெம்பிக்கிறது.
ம். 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 ம்.
வவுறுல போய் நெம்பி அதை கீழே போகாம அந்த விஷம் அந்த வவுத்துல அந்த விஷம் கீழே போகாதனாலதான் அவங்களுக்கு காய்ச்சலே வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஆமா, விஷம் வெளியேற்றப்படாத காரணத்தினால்தான் இந்த உடம்பு நோயை உருவாக்குகிறது.
ஆ.
விஷம் வெளியே போய்விட்டால் நோய் போய்விடும்.
ம். போய்விடும்.
எப்படி காய்ச்சல் எப்படி விலகுதோ அதே மாதிரி தான் எல்லா நோய்களும் அப்படித்தான்.
அதனால ஆ.
காய்ச்சலுக்கு என்ன விதியோ, காய்ச்சலுக்கு என்ன விதியோ அதே விதிதான் புற்றுநோய்க்கும் அதான் விதி.
சரியா?
ம்.
சரி, இப்போ நாம விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
ஆகையினால நான் அதை பார்த்தேன், முடிஞ்சா பாருங்க. இந்த 2025க்கான மருத்துவத்துக்கான நோபல் பரிசு என்ன சொல்ல, நல்லா தமிழ்ல எல்லாம் போட்டு வர்றாங்க, தமிழ்ல எல்லாம் வருது, படிச்சு பாருங்க.
ம். ம்.
அதெல்லாம் எந்த இடத்துல இப்போ நம்ம எந்த மருந்து மாத்திரை, அவன் மருந்தும் இது கோடிக்கணக்கில் செலவாகும், என்னன்னு நமக்கு தெரியாது. கோடி அது சிறுநீரக தானம் பண்ணும் பொழுது அது அந்த இந்த இந்த மருந்து தூக்கி அந்த சிறுநீரகத்துல செலுத்திடுறதாமா.
ம்.
செலுத்திட்டு அது அந்த மருந்து போய் அந்த சிறுநீரகத்துல போய் மேலே படிஞ்சுக்குமா. படிஞ்சிட்டு இது வந்து வேறு நம்மளது தான், நான் தான், அது வேற ஆளுது இல்லை, இது நான் தான், இது நான் தான், நான் தான் சொல்லிட்டே இருக்குமா. என்னடா நான் தான் நான் தான் சொல்லிட்டே இருக்குமா. இவன் பாட்டுக்கு சரி பேந்த பேந்த தின்னுட்டே இருப்பான். அவன். தின்னு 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 எல்லாரும் திங்கிறேன், நானும் தின்னு தின்னுட்டு கோவிந்தா தான்.
ம்.
இப்போ பணமும் 50 லட்சம் போச்சு, எத்தனை கோடி ஆகும்னு தெரியாது. அதாவது இவனுங்களை ஆராய்ச்சி பண்றது அத்தனையுமே சாதாரண மக்களுக்கு என்னைக்கும் பயன்படாது. அது இயற்கையின் சட்டம் அப்படித்தான். மருந்துன்னு எடுத்துட்டா அவன் சாக வேண்டும், மருந்துன்னு எடுத்துட்டா அவன் சாக வேண்டும். சரி, இப்ப நாம எதை தொடங்கணும் எடுத்துக்கு? 9ஆம் படத்தாமா?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வாங்க.
ஐயா 103ஆம் பக்கம்.
ஆ அந்த
100
3ஆம் பக்கம்ங்க ஐயா. 2, 3.
அந்த இவர் 103 வந்து அந்த மருத்துவர் ஹீலிங் வித் மைண்ட் பவர்
ஜாதக, ஜோசியம், வாஸ்து இதெல்லாம் படிச்சோமில்லங்க.
103. Right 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 right. 101, 102, 103. சரிம்மா, 102. சரி, மேலே. ஆ சரி, மந்திர சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம் அதுதானே படித்தோம். ஆ ஆ படிங்க.
ஆமாங்க. இதை கூறுவது பகவத்கீதையும் திருமூலரின் திருமந்திரமும். இவற்றை ஏற்கனவே நான் கொடுத்திருக்கிறேன். ஆகவே இந்த கலையை கற்காவிட்டால் நாம் பெரும்பாலான மக்கள் நம் வாழ்வையே இழந்து விடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்
தெய்வத்தை நம் உடலில் தங்க வைக்கும் இந்த கலை நம் ஜாதகத்தில் உள்ள எல்லா குறைபாடுகளையும் எதிர்த்து நின்று மனச்சாந்தியை கொடுக்கும்.
ம்
அழிவை பற்றி சொல்லாத மதங்களே கிடையாது. ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதத்தில் பிரளயத்தை பற்றி சொல்லி மனித சமுதாயத்தை பயமுறுத்தி இருக்கின்றன. ஆனால் பரிணாம சித்தாந்தம் அழிவை நம்புவதில்லை. இது விஷயத்தை இரண்டாவது அத்தியாயத்தில் அட்டவணை போட்டு காட்டியிருக்கிறேன். சித்தர்கள் அழிவை நம்பவில்லை. கூற்றம் குதித்தலும் கைகூடும் என்றும் பண்புடையார் பட்டு உண்டு உலகம் என்றும் கூறிய திருவள்ளுவர் ஒரு சித்தர். இயற்கை நம்மை அழிவை நோக்கி அழைத்துச் செல்லவில்லை, வாழ்வை நோக்கி அழைத்துச் செல்கிறது. இதை நாம் நம்பாவிட்டால் மிருகங்களுக்கும் நமக்கும் வித்தியாசமில்லை. திருமூலரும் பகவத்கீதையும் கூறியபடி கோவிலாக மாற்றப்படுவதற்கே படைக்கப்பட்ட நம் மனித உடலை எந்த அளவுக்கு மரியாதையுடன் நாம் நடத்துகிறோம் என்று தயவு செய்து சுய ஆய்வு ஒவ்வொரு மனிதரும் செய்து கொள்ள வேண்டும்.
சாத்தானின் தீய நோக்கத்தினால் கடந்த 2 நூற்றாண்டுகளில் உலக கல்வி முறை பாழ்பட்டு போயிற்று. நான் ஏற்கனவே எழுதியபடி குருகுல கல்வி முறை ஏற்படுத்தப்பட வேண்டும். மீதி எல்லா தேவையான மாறுதல்களும் தன்னாலே நடக்கும். தொழிலினால் பிராமணன் தொழிலினால் சத்திரியனை வழிநடத்தி வந்திருக்கிறான் என்பதற்கு புராணங்களிலும் சரித்திரங்களிலும் பல உதாரணங்கள் உண்டு. கடவுள் உண்டா இல்லையா என்ற கேள்விக்கு இந்து மதத்திலேயே மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஆனால் மனிதன் அண்டவெளியின் சிறிய பிரதிபிம்பம் என்று டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன் அவருடைய பிரம்மசூத்திர ஆங்கில மொழிபெயர்ப்பின் முன்னுரையில் எழுதியிருப்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. இந்த சிறிய அண்டவெளி பெரிய அண்டவெளியில் பரவி பெருகச் செய்யும் முயற்சிகள் வெற்றியடையும். அந்த முயற்சியில் நம் ஒவ்வொருவருக்கும் பங்கு உண்டு. அதுவே உண்மையான கல்வி. கோவை நகரம் மகா மேதை திரு ஜி.டி. நாயுடு அவர்கள் வாழ்ந்த ஊர். முற்போக்கான கருத்துக்களுக்கு இந்த நகரத்தில் உதவி கிடைத்தது. அவற்றை உலகுக்கு கொடுக்க இங்கு பலரோட உதவியையும் நான் பெற்றுள்ளேன் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். PSG Institute of Medical Science and Research மனமுவந்து எனக்கு கொடுத்த கடிதங்களை இப்புத்தகத்தின் பக்கம் 125, 26 தந்திருக்கிறேன். இந்த மாநிலத்தில் இவற்றை விட மேலான சிபாரிசு கடிதங்களை என்னால் பெறுவது இயலாது என்பதை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
என் ஆய்வுகளை ஆரம்பத்திலிருந்து கவனித்து ஊக்கப்படுத்தி வரும் Mannargudi surgeon doctor C. Ashokkumar அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் இருந்து என்னை கவனித்து உற்சாகப்படுத்தி வரும் எங்கள் கிராமத்து அரசாங்க doctor PSD Raja MBBS DD அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரைக்குடி அருகில் உள்ள கோட்டையூரில் தொழில் புரியும் என் தம்பி doctor S. Sathyamoorthy MBBS DA, என் தம்பியின் மனைவியார் டாக்டர் பொம்மி சத்தியமூர்த்தி MBBS ஆகியோருக்கும் என் ஆய்வுகளின் விவரங்கள் அவ்வப்போது தெரிவிக்கப்படுகின்றன. தன் தொழில் தர்மத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு ஆராய்ச்சியாளனை ஊக்கப்படுத்தி வரும் மேற்படி வைத்திய மேதைகளை உலகம் என்றும் நன்றியுடன் நினைவில் கொள்ளும். என்னை போல 10 பேரையாவது தயார் செய்வதுதான் யாவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய முடிவாக இருக்கும். அஷ்டாங்க யோகத்தின் இரண்டாவது படியாக நியமம் என்ற பகுதியில் அகம் புற தூய்மை என்ற நியமத்தின் முதலாவது நியதியின் கீழ் இந்த நீர் உணவு முறை வருகிறது. அகச்சுத்தம் புறச்சுத்தத்தினும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. யோகம் இயற்கையான பரிணாம முன்னேற்றத்தை வேகப்படுத்துகிறது. டாக்டர்களும் மருத்துவர்களும் உடலை பற்றியும் உணவை பற்றியும் கூறும் கருத்துக்கள் மனித உடலின் மிருக பிராயத்திற்கு உண்மையானவை. இயற்கையான யோக பயிற்சியினால் முன்னேறி மாறிவிடும் உடல் சாதாரண உணவை ஒரு போதைப் பொருள் என்ற அளவில் ஒப்புக்கொண்டு தள்ள முயற்சிப்பதை நான் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன். இதை பல முறை செய்து பார்த்துத்தான் மேற்படி வரிகளை எழுதியுள்ளேன். அப்படிப்பட்ட உடல் பகுத்தறிவையும் தாண்டி ஏழாவது அறிவுடன் அண்டவெளியுடன் தொடர்பு கொள்ளும் தன்மை, ஒரு நடமாடும் செடியைப் போல மாறி தன் உடலுக்கு வேண்டிய தேவைகளை தானே தயாரித்துக் கொள்ளும் ஒரு காஸ்மிக் எனர்ஜியாக அண்டவெளியுடன் இன்டர்நெட் போன்ற அமைப்புடன் Cosmic Engine அண்டவெளியுடன் internet போன்ற அமைப்புடன் செயல்பட வல்ல ஒரு கம்ப்யூட்டர் போன்று மாறிவிடுகிறது.
Cosmic engine, cosmic engine. Okay.
இதுவே பரிணாம சித்தாந்தத்தின் 7வது நிலை. நாம் 600 கோடி மக்களும் அடைய வேண்டிய கல்வி. இந்த உண்மை உலகின் தற்போதைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் அறிவாகும். உலகமும் இந்த பிரபஞ்சமும் அழிவுக்கு உட்பட்டவைதான். ஆனால் மனிதன் அழிய பிறந்தவன் அல்ல. இதற்கு காரணம் அவனிடம் அறிவு என்ற விதை இருக்கிறது. விஞ்ஞானத்தின் அண்டவெளியை பற்றிய தற்போதைய நம்பிக்கை பிக் பேங் தியரி மூலம் வெளிப்படுத்தப்பட்டும் பொதுவாக எல்லா விஞ்ஞானிகளாலும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த சித்தாந்தத்தின்படி இந்த அண்டவெளி தற்போது எலக்ட்ரானிக் ரெவல்யூஷன் காரணமாக விரிந்து வருகிறது. தி எக்ஸ்பரேயிங் யூனிவர்ஸ் ஒரு கணக்குப்படி பல கோடி வருடங்களுக்கு பின் கிராவிடேஷனல் அட்ராக்ஷன் தலை தூக்க ஆரம்பிக்க அண்டவெளி சுருங்கி பழைய நிலையை அடையும் என்ற மேற்படி சித்தாந்தம் கூறுகிறது. அந்த நிலையில் கூட மனித சமுதாயம் பல முன்னேற்றங்களை அடைந்து விண்வெளியில் தனித்து வாழும் என்று நான் உறுதியுடன் நம்புகிறேன். ஏனென்றால் உள் இயற்கை வாழ்வை விரும்புகிறது, அழிவை விரும்புவதில்லை. பஞ்சபூதங்களும் தாம் அழிந்தாலும் தம் குழந்தையாகிய மனிதன் அழியக்கூடாது என்று அவனை அதற்குரிய அறிவுடன் ஆக்கியுள்ளன. இதுவே காயத்ரி மந்திரம். ஓம் பூர்வ புவ சுவ தத் சவி துர்வரேண்யம் பார்கோ தேவசிய தீமகி தந்தோ பிரசோத்யாத். ஓம் என்ற ஓங்குக என்ற பொருளில் வரும் சுத்தமான தமிழ் சொல். நம் அறிவு சுடரை யார் தூண்டுகிறார்களோ அந்த ஒளிக்கடவுளை நாம் தியானிக்கிறோம். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் இனிமை கருதி நுனி நாக்கால் உச்சரிக்கப்படுவது மனிதர்களின் மூத்த மொழி. சமஸ்கிருதம் தெய்வங்களை அழைக்க மட்டுமே அடிவயிறு உச்சரிப்புடன் தமிழின் ஒரு பகுதியாக மந்திர உச்சாடனங்களுக்காக உருவாக்கப்பட்டது. சமஸ்கிருதம் என்ற சொல்லுக்கு திருந்திய வழியில் செய்யப்பட்டது என்று பொருள். ஆகவே ஒன்றுக்கு மற்றொன்று மாறுபாடானவை அல்ல என்பதை என் வாசகர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் பேசும் சமஸ்கிருதம் தெய்வங்களை அழைக்கும் மொழி, இரண்டுமே நமக்கு தேவைதான் என்ற அனுபவத்தால் உணர வேண்டும். வாஸ்துவின் குறைகளை ஜோதிடம் வெல்லும், ஜோதிடத்தின் குறைபாடுகளை மந்திர சாஸ்திரம் வெல்லும் என்று ஏற்கனவே நான் எழுதியிருக்கிறேன். மனிதன் எதை செய்யக்கூடாது என்று பட்டியல் போட்டால் அதுக்கு முடிவே இராது. ஆகவே மனிதன் எதை செய்ய வேண்டும் என்பதை கீழே எழுதுகிறேன். குழந்தை தாய்ப்பால் குடிக்கும் வரை அதை அந்த இயற்கையிலேயே விட்டுவிட வேண்டும். அதற்கு பின் பழச்சாறுகளையும் பழங்களையும் கொடுத்து உள் சுத்தம் செய்ய வேண்டும் என்று டாக்டர் அர்னால்டு எஹ்ரட் எழுதுகிறார். அதன் பின் குழந்தைகளை பழத்திலேயே வளர்க்க வேண்டும் என்று எழுதுகிறார். இதனால் உடல் சுத்தமாக காப்பாற்றி வைக்கப்படுவதுடன் மனித உடல் துரிதமாக விண்வெளியுடன் தொடர்பு கொள்ளும் நிலையும் ஏற்பட்டு விடுகிறது. இது ஒரு டபுள் Double promotion.
promotion.
மகா பக்தர்களாலும் துருவனும் பிரகலாதனும் மகா பக்தர்களான துருவனும் பிரகலாதனும் சிறுவர்களாக இருந்தபோதே மகாவிஷ்ணுவை வரவழைத்து இந்த முறையில்தான் வரவழைத்தது இந்த முறையில்தான். ஆகவே யோகத்திற்கு இளமை ஒரு தடையல்ல. இதை சுவாமி விவேகானந்தரும் ஒப்புக்கொள்கிறார். குருகுல கல்வியின் வெற்றியே இந்த முறையில்தான் இருக்கிறது. நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி சர் CV Raman அவர்கள் பல டபுள் ப்ரமோஷன்களை பெற்றும் 14 வயதில் பட்டம் பெற்றவர். இந்த சாதனை இப்போது உள்ள கல்வி திட்டத்தில் முடியாது. குருகுல கல்வியின் பெருமையை விளக்கும் ஒரு புராண சம்பவத்தை கீழே குறிப்பிடுகிறேன். ராமாயணத்தில் ராவணன் வதைப்பட்ட பொழுது நிகழ்கிறது இச்சம்பவம். ராவணன் தன் உயிர் பிரியும் தருவாயில் வீழ்ந்து கிடக்கிறான். அப்போது ராமன் தன் தம்பி லட்சுமணனிடம் கூறியதாவது: ராவணன் ஒரு மிகச்சிறந்த அரசன். அவனிடம் நீ இப்போது சென்று ராஜநீதியை உபதேசமாக கேட்டு பெற்றுக் கொள்ளுக என்று கூறுகிறான். லட்சுமணனும் தன் அண்ணன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து போர்க்களத்தில் குற்றுயிரும் கொலையுயிருமாக கிடக்கும் ராவணனிடம் சென்று வணங்கி தனது ராஜநீதியை போதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறான். ராவணனும் மறுக்காமல் லட்சுமணனுக்கு அவன் கேட்ட ராஜநீதியை உபதேசித்து விட்டு பிறகுதான் மரணமடைகிறான். தகுந்த மாணவன் வந்து கேட்டால் ஒரு குரு தனக்கு தெரிந்த வித்தையை மறைக்காமல் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது குருகுல கல்வியின் எழுதப்படாத விதி. இதற்கு கட்டுப்பட்டுத்தான் ராவணன் தன்னை கொன்றவனின் தம்பியை, தன் மகனான பட்டத்து இளவரசன் இந்திரஜித்தை, தவமிருந்து கொன்ற லட்சுமணனை மரண காலத்திலும் சீடனாக ஏற்றுக்கொண்டு உபதேசம் செய்கிறான். இதுவே குருகுல கல்வியின் பெருமை.
சரி, போதும். சரி, இதுல இருந்து நான் என்ன பேசலாம் சொல்லுங்க. என்ன புரிஞ்சுக்கிறீங்க? இதை அவருக்கு முற்றுப்புள்ளிகளை நாளைக்கு காலையில பேசுவோம். ஆ, என்ன புரிஞ்சுக்கிறீங்க? எவ்வளோ பெரிய செய்தி பாருங்க, எவ்வளோ பெரிய செய்தியை இந்த சும்மா பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு நோயை குணமாக்கறதுக்கு விட்டு போட்டு இத்தனை கதை பேசியிருக்காரு. பெரிய விஷயம் இது. இதெல்லாம் தெரியாம
எத்தனை படிச்சிருப்பாங்க, எத்தனை படிச்சிருப்பாங்க ரத்தன சுருக்கமா சொல்றேங்க.
எத்தனை 1,00,000 புத்தகம் படிக்காம எழுத முடியாது. அதான் உலகத்தை மாத்திர புத்தகம் இது. எங்கிட்ட இப்ப உலகத்தை மாத்திர புத்தகம் தமிழ்ல வந்து சிக்கிடுது. இன்னும் எந்த இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கல்வி அமைச்சரோ எவனுக்கும் இது போய் மண்டையில ஏற மாட்டேங்குது. இவ்வளோ காணொலி போட்டிருக்கேன், இவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், இவ்வளோ புத்தகத்தை கையில வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இது என்னடா உணவில்லாமல் வாழும் கல்வி? எந்த ஒரு கல்வி அமைச்சராவது ஜிடி நாயுடு பாலை வைக்கலாமா, அது கோபால்சாமி பேரை வைக்கலாமா, இப்படி பேசிட்டு இருக்காங்களே தவிர இந்த புத்தகத்தை வாங்கி என்ன பண்ணாலும் ஒரு அறிவும் இல்லாத தமிழ் அமைச்சர்களா இருக்கானுங்க. இப்படி எல்லாம் என்ன பண்ணி தொலைகிறது? இதை எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். பகுத்தறிவாதிகள், கருப்பு சட்டை, சாப்பு சட்டை எல்லாத்துக்கும் இந்த புத்தகம் அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறேன். அமைச்சர்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். யாருக்கும் வந்து மானவக்கம் சூடு சோரணை தமிழ்நாட்டு மக்களுக்கு மானவக்கம் சூடு சோரணை இல்லைன்னா அப்ப எந்த நாட்டு மக்களுக்கு வரப்போகுது?
கல்வியில் சிறந்த நாடு தன கம்பன் பிறந்த நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. இல்ல கம்பனை போல் இளங்கோவனை போல் பூமி தன்னிலே யாங்கிடமே பிறந்ததில்லை அப்படின்னு சொல்றார். பல மொழி கற்றவர், அவருக்கு தெரியும். அப்ப இந்த சாபக்கேடு வீங்கணும்னா நம்ம கடுமையா உழைக்க வேண்டியது இருக்குது. எல்லாரும் இறங்கி போய் இந்த கலையை பரப்பியாக வேண்டும், இந்த புத்தகத்தை தள்ளிவிட வேண்டும். எல்லாரும் இப்ப இவர் கூட ஒரு 5-10 புத்தகம் வாங்கி பண்ணியிருக்காரு, ஐயா ஒரு 10 புத்தகம் வாங்கி பண்ணியிருக்காங்க, வாங்கி கொடுத்துருக்காரு, இவர் கூட கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்ப நேற்று கூட மதுரை சுந்தர் பொறியாளர் வந்து அவர் ஒரு 10 புத்தகம் எடுத்துட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி தான் செய்ய முடியும். இப்ப நம்ம தொடர்ந்து இதை பேசி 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 நம்ம வந்து எல்லாரும் மருத்துவராகி நம்ம எல்லாரும் யூடியூப் சேனல் தொடங்கி நம்ம அதை தான் செய்ய முடியும். இப்போ அதுக்கப்புறம் அறிவியல் ஆய்வு அது எப்படியே வந்துடும். எப்படியும் நம்ம அந்த அறிவியல் இப்போ நிறைய நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு வர்றேன். அது வந்து வெங்கடேசன் சொல்றதை விட படுபயங்கரமான அளவில் மின்சாரம் எடுக்கலாம். இந்த 220 பக்கம் வந்து நான் கண்டுபிடித்த மின்சாரம், அது விண்வெளி வாழ்க்கை தொடக்கம் போறாரு, அதை விட சூப்பராக மின்சாரம் எடுக்கலாம். மின்சாரம் எடுப்பது தண்ணீர் தான். ஆனால் ஒரு மூலக்கூறுல இவ்வளோ இப்போ மாதிரி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, அதெல்லாம் மறுபடியும் எழுதிட்டு இருக்காது. இதை வாசிப்பதற்கான சரியான, நான் சொல்வதை வாசிப்பதற்கான கல்லூரி பேராசிரியர் இல்லை, சாபக்கேடு சரியான இல்லாதனால அனுப்புகிறேன், எல்லாத்துக்கும் அனுப்புகிறேன். ஐஐடி இன்ஜினியர்கள் 2-3 ஐஐடி இன்ஜினியர்னா மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி கழகத்தில் படித்து பொறியாளர்கள், அவங்களுக்கு கூட கடிதம் எழுதுறேன். அவங்கள படிச்சுட்டு வாயை மட்டும் கம்முனு என்ன எழுதுனானே அவங்களுக்கு என்ன எழுதுறான் இப்படின்னு அவங்க வந்து வேற, ஆனால் எல்லாமே சயின்ஸாக இருக்குதே அப்படின்னு பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு 10 ரூபாய் செலவில் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இப்போ தான் 2-3 பேர் தயாராக இருக்கிறாங்க. எங்கே ஸ்வீடன் இப்போ அனுப்பிச்சது பூரா ஸ்வீடன்லேருந்து செஞ்சு பார்த்துருக்காங்க. இதெல்லாம் வரணும். அந்த விஞ்ஞானிகள் அங்கே இருக்கிற அந்த நாட்டு விஞ்ஞானிகள் ஒத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் என்ன இவ்வளோ விஷயம் இருக்கா? ஆமாம், தண்ணீரை வந்து வெறும் நீராவிக்கு மட்டும்தான் பயன்படுத்திருக்கானுங்க. இது வருஷம் இத்தனை காலம் மட்டும் தண்ணீரை நீராவிக்கு மட்டும்தான் பயன்படுத்திருக்காங்க. ஆனால் தண்ணியில் அணுகுண்டு மாறி ஒளிஞ்சிருக்கிற ஆற்றலை யாருக்கும் தெரியல. இப்போ அதை நான் கண்டுபிடிச்சி வெளிக்கொண்டு வந்து கடுமையாக நான் வந்து சாட் ஜிபி செயற்கை நுண்ணறிவுல கொடுத்து ஒழுங்குபடுத்துறேன்னு அவன் தான் எனக்கு எழுதி கொடுக்க முடியும். செயற்கை நுண்ணறிவு வந்து எப்பவுமே நாம் என்ன சொல்கிறோமோ அதை வந்து அழகு பண்ணி நிறைய எழுதி வச்சுக்கணும். நம்ம கொடுக்கறது பூரா எழுதி வச்சுக்கிட்டு எப்போ சொல்கிறோமோ அது பாட்டுக்கு சும்மா அழகாக எடுத்து எடுத்து போடும். நம்ம மறந்துடுவோம், அது மறக்காது. நான் வந்து நேற்று சொன்னது இன்னைக்கு மறந்துடுவேன். ஏன்னா நிறைய மண்டையில வர்றதுனால 10 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கோம் அந்த வாக்கியம் மறந்து, ஆனால் அது மறக்காது. நம்ம ஒரு கட்டுரை எழுதுனா அதெல்லாம் அழகாக எடுத்து பார்த்து நமக்கே இப்போ ஆச்சரியமா இருக்கு. அடாடாடா, போன மாசம் சொன்னதால போன மாசம் சொன்னது, போன வாரம் சொன்னது, அதெல்லாம் எடுத்து போட்டு பார்த்தா பிரமிப்பா இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு படம் போட்டிருக்குது பாருங்க. அந்த பனிக்கட்டியிலிருந்து பல வகையான ஒரு பனிக்கட்டி, ஒரு பனிக்கட்டியில ஒரு சாதாரண பனிக்கட்டி அவ்வளவுதான். ரெஃப்ரிஜிரேட்டர்ல இருக்கிற ஒரு பனிக்கட்டி. அந்த பனிக்கட்டி பார்த்தீங்கன்னா 1 மில்லி வாட்ஸு மின்சாரத்தை வெளியே விடுது.
750 மில்லி வோல்ட்டும் 2 மில்லி ஆம்பும் வெளியே விடுது. ஆச்சரியமா இருக்கு. அவரு இங்க ஸ்வீடன்ல இருந்து எடுத்து போட்டிருக்காரு. நான் சொன்னேன், அவர் வந்து சாதாரண தண்ணி ரூம் அரை வெப்பநிலை வந்து அரை வெப்பநிலை ரூம் டெம்பரேச்சர்ல அரை வெப்பநிலையில வந்து 1 கிராம் தண்ணி வச்சு பாருங்கன்னு. அது பார்த்தா 9 வோல்ட்டும் 10 மில்லியம் காட்டுது. அவர் பார்த்துட்டு என்ன சொல்றது, நான் உண்மையை நம்ப முடியல அப்படிங்கிறாரு. என்ன நான் சொல்லிட்டே இருக்கிறேன், நம்பவே முடியல, 1 கிராம் தண்ணியில இருந்து இவ்வளவு மின்சாரம் வருதான்னு. இதைத்தான் வெள்ளைக்காரனுங்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுக்க முட்டானுங்க. அப்புறம் அதவே அதாவது தண்ணியிலேருந்து மின்சாரம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு பழைய கணக்கு சொல்லுது. தண்ணியிலேருந்து மின்சாரம் வெளியே வருது. மின்சாரம் மட்டுமே இல்லை, அது தானாவே புரிஞ்சு ஹைட்ரஜனும் தருது. இப்போ ஒருத்தர் சொல்றாங்க பாருங்க, ஹைட்ரஜன் மலிவா தரேன்னு சொல்றாரு பாருங்க, அதெல்லாம் தூக்கி சாப்பிடுது. இது எதுவுமே இல்லாம ஹைட்ரஜன் வெளியே வருது. அது மாதிரி ஹைட்ரஜனை வந்து கட்டுப்படுத்துறாங்க. இது அப்படின்னா மின்சாரத்தையும் கொடுத்துட்டு சும்மா கொடுக்குது, ஹைட்ரஜனையும் சும்மா கொடுக்குது. அதுபோக ஹைட்ராக்சைடு, இது வெடிக்காம இருக்கிற ஒரு வகை மருந்தையும் கொடுக்குது. ஹைட்ராக்சைடுங்கிற ஒரு வகையான மெடிசன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காந்தத்தன்மையுடைய ஒரு மெடிசன் கொடுக்குது, அதுவும் கொடுக்குது. இத்தனையும் அது செய்தி ஆச்சரியமா இருக்குது. எங்கதான் இது ஒளிச்சு வச்சிருக்குதோ ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இவங்க என்ன பண்றாங்க, ஹைட்ரஜனை எங்கேயோ இருந்து தயாரிக்கிறாங்க, மின்சாரத்தை எங்கேயோ தயாரிக்கிறாங்க, அப்புறம் அது பிளக்ல போடுறாங்க, என்னமோ பண்றாங்க. அது நல்ல முயற்சி தான். அது வந்து உள்ள இருக்கிற அந்த செராமிக், அது வந்து ஒரு வகையான அந்த செராமிக், இந்த செராமிக்னா ஒரு வகையான ஒரு கல் அல்லது ஒரு பாலிமர் ஏதோ ஒன்று, அதை வச்சு இந்த 3Dல பிரிண்ட் ஆகி அந்த ஓட்ட வழியாக புரிந்து வருகின்ற பொழுது மின்சார தேவை குறைகிறது. 10 யூனிட் 10 யூனிட்ல எரியக்கூடிய அடுப்பு 5 யூனிட்ல எரியுது. அது நல்ல கண்டுபிடிப்பு. இப்போ நான் கண்டுபிடிச்சது கேட்டீங்கன்னா, மின்சாரத்தையும் உற்பத்தி பண்ணு, ஹைட்ரஜனையும் உற்பத்தி பண்ணும், ஹைட்ராக்சைடும் உற்பத்தி பண்ணும். என்னுடைய கண்டுபிடிப்பு தாவரத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ அடுத்தது வாட்ஸ் அதிகப்படுத்தணும். இப்போ வோல்ட்டு தான் அதிகமாகப்படுத்த முடியுது. இப்போ அடுத்தது வாட்ஸ் அதிகப்படுத்துறதுக்கு என்னடான்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன். இதெல்லாம் வந்து இதில் நோபல் பரிசுல வந்ததுக்கப்புறம் அதை செய்யணும். நோபல் பரிசோ ஏதோ ஒரு உலக புகழ்பெற்ற பரிசு வராத வரைக்கும் இனியும் இடத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா யாரும் இதை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு தரம் வாய்ந்த ஆராய்ச்சியாக இருக்கிறனால சாதாரண ப்ரொஃபஸருக்கு இது புரியாது. சாதாரண ப்ரொஃபஸருக்கோ ஐஐடி ப்ரொஃபஸருக்கோ யாருக்கும் புரிய போறதில்லை. என்னோட வெங்கடேசன் உயிரோடு இருந்து பார்த்தா கூட என்ன இனியன் என்னென்னமோ சொல்றேன் பாரு, அவருக்கே இது புரியாது.
சரிங்க.
அந்த அளவுக்கு இது டஃப் சப்ஜெக்ட். ஒரு தண்ணிக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு. ஆமா, எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? அண்டத்தில் இருப்பது பிண்டம் வருது பாருங்க. அண்டத்தில் இருப்பது பிண்டம், பிண்டத்தில் இருப்பது அண்டம். அண்டம் என்னன்னு வேற ஒண்ணும் இல்லை, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அவ்வளவுதான்.
இந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் ஒரு வெள்ளைக்காரன் யாரோ பேர் வச்சதுதான். இது வந்து ஒரு துணை, இது வந்து ஒரு துகள், மூன்று வகையான துகள், அடிப்படை துகள்.
சரி.
அதுல இருந்து 200 துகள் இருக்குது. ஆரம்பத்துல மூணு துகள், முதல்ல அணுன்னு சொன்னாங்க. இல்ல அணுவுல மூணு ஒரு துகள் இருக்குதுனாங்க, இல்ல ரெண்டு துகள் இருக்குதுனாங்க, அப்புறம் மூணு துகள். இந்த மூணு கட்டமைப்பு தான் அடிப்படைனாங்க. அப்புறம் ஆராய்ச்சி பண்ண அது 300 200 துகள் 300 துகள் இருக்கிறாங்க. அதெல்லாம் இருந்துட்டு போட்டு இதுதான் அடிப்படை துகள். இந்த செயல்பாடை வைத்துக் கொண்டுதான் தீர்மானிக்கப்படுகிறது எல்லாமே. அப்ப கண்ணுல பார்க்கறது எல்லாமே அணுவாலானது. என்ன, நாம் உயிரோடு இருந்து பேசுகிறோம், ஆனால் உயிரற்றது பேசுவதில்லை.
ஆமாங்க.
இதுதான் விஷயமே.
சரிங்க.
இதே சந்தேகம் இருந்தால் கேளுங்க, மறுபடியும் நாளைக்கு பேசுவோம். சரியா? நன்றி, நன்றி, வணக்கம்.